வணக்கம். அன்றைக்கி தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் பக்கம் சிந்தல்பாடின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் எட்நூற்றி இருபது அடி, நானூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். ஆயிரத்தி எழுநூறு what B L D C, ஒன்றே கால் இன்ச் டெலிவரி. என்ன ரீசன் அப்படின்னா, இங்கேருந்து போர்வெலுக்கு ஐநூறு அடி தூரம் இருக்குது. இங்கே ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. காலையிலேருந்து வீடியோ எடுக்கல, ஓடிட்டு தான் இருக்குது மோட்டார். இங்கேருந்து ஐநூறு அடி தூரம் போய் உள்ள போர்வெலுக்குள்ளே நானூறு அடி, தொள்ளாயிரம் அடிக்கு வந்து வயரு ப்ளஸ் தொள்ளாயிரம் அடிக்கு பைப்பு, ரொம்ப லாங்கு. ரெண்டாவது பேனல் வந்து நாலே பேனல் தான் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். நாலு பேனலில் லோ பட்ஜெட்டில் தண்ணி கொண்டு வரணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து மீடியமான ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆறு டு எட்டாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சம் பத்தாயிரம் லிட்டர் வரைக்கும் வரும் ஆறு பேனல் போட்டாங்கன்னா. ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு போர் போட்டிருக்காங்க, ஆனால் ஃபெயிலியர் ஆகிருக்கு. முந்நூற்றி அறுபது அடி ஒரே நாள் ரெண்டு போர் பண்ணியிருப்பாங்க போல். இல்லை தண்ணி சுத்தமாகவே இல்லை அப்படின்னாங்க. ஆனால் ஒரு நூறு அடியில் தண்ணி நிற்கிது. இந்த போரில் ஓரளவுக்கு ஈல்டு நல்லாயிருக்கு. ஆள் அதிகமாக போட்டிருக்காங்க, தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி பண்ணைக்குட்டை போட்டிருக்காங்க, இன்னும் தார்பாலின் சீட் போடல. அதுக்குள்ளே சீட் போட்டதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஃபுல்லாகவே கிழங்கு தாங்க, குச்சி கிழங்கு தான் பண்ணிகிட்ருக்காங்க. அது போட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து மோட்டார் வச்சு சேஞ்ச் ஓவர் பண்ணி எடுத்துக்கலாம் பீச்சோலன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. ராங் ரொம்ப அதிகம். இந்த மோட்டாரோட ஹெட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து மீட்டர் தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லாங் மேடும் ஒரு அஞ்சு அஞ்சு அடி ரெண்டு இடத்துல வரப்பு வருது. தொள்ளாயிரம் அடிக்கு தண்ணி இப்போது தொள்ளாயிரம் அடி டிஸ்டன்ஸில் இந்த தண்ணி பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஈவினிங் ஆகிடுச்சு, ரெண்டரை மணி. காலையிலேருந்து ஓடிட்டுருக்கு, இருந்தாலும் வீடியோ எடுக்கலை. அவங்க ஃபுல்லாகவே தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால. பேனல் மேலே எடுத்து வச்சதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு சொல்லி பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். ஐநூற்றம்பது what Panasonic anchor, ரெண்டு பேனல் சீரியல் பண்ணி நாலு பேனல் வச்சுருக்கோம். ஆறு பேனல் போட வேண்டிய வந்து பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாலே போதும் அப்படின்னாரு. இங்கேருந்து ஐநூறு அடி தூரத்தில் வந்து போர்வெல் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப லாங்கு தான். நாலு பேனலே அவ்வளோ தூரம். போர்வெலுக்குள்ளே நானூறு அடி, மொத்தம் தொள்ளாயிரம் அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. வயர் வந்து தொள்ளாயிரம் அடி, பைப்பும் அதே மாதிரி தொள்ளாயிரம் அடி. ஸ்ட்ரக்சருக்காக ஒர்க்கு வெல்டிங் ஒர்க் போயிட்டு இருந்தது. குழி தோண்டணும், பாறை வந்துருச்சு ஃபுல்லாகவே. இந்த பாறையை உடச்சிக்கிட்டு இருக்கலாம், உடச்சி உடச்சி தான் எடுக்கிறோம். அந்த பாறை ஃபுல்லாக இதில் வந்தது தான். ரொம்ப நாளாக பாறை வல்லாமல் இருந்தது, இப்போ திரும்பவும் பாறை வந்திருக்கு. பாறை ஃபுல்லாக வைப்ரேட் மிஷின் போட்டு உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டைக்கு தான் தண்ணி கொண்டு வர போகிறாங்க. இவ்வளோ நேரம் தண்ணி ஓடிட்டு இருந்தது. தார்பாலின் சீட் போட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் வயல் இருக்குது. ரெண்டு ஏக்கர் வயலுக்கு இந்த தண்ணியை பாசனம் பண்ண போகிறாங்க. ஃபுல்லாகவே கிழங்கு குச்சி தான் நடுறாங்க இங்கே. இந்த போர்வெல்ல சுத்தமாக தண்ணி கிடையாது. இது ஒரு முந்நூற்றறுபது அடி இருக்குது. இந்த வீட்டுக்கு மேலே தண்ணி ஏறணும். ரொம்ப நாளாக வந்து தண்ணி இல்லாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெளியிலேருந்து தண்ணி கொண்டு வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து ஆடு மாடு எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்றைக்கி தான் தண்ணி ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் நாலரை மணி.
ரெண்டு ரெண்டு பேனல் சீரியல் பண்ணி பேரலல் பண்ணியாச்சு. ஃபுல்லாக பாறை தான் வந்தது. ரெண்டரை அடிக்கு ரெண்டு அடி ஆழத்துக்கு குழி தோண்டி கான்கிரீட் பண்ணி ரெண்டரை அடி தோண்டுவோம். ஃபுல்லாக பாறை உடச்சி எடுக்க ரொம்ப நேரம் ஆகிடுச்சு மிஷின் போட்டுமே. இங்கேருந்து முன்னாடி தெரியுது ஐநூறு அடி டிஸ்டன்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செட்டப் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ட்ரு பண்ணது. எட்டு அடி ஹைட்டில் ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே பம்பில் இருந்து கொண்டு வந்து அந்த இடத்துல போர்வெல் இருக்குது. அங்கேருந்து ஐநூறு அடி உள்ளே நானூறு அடி, மொத்தம் தொள்ளாயிரம் அடி பைப்பு. அதே மாதிரி வயருமே தொள்ளாயிரம் அடிக்கு இருக்குது. ஃபுல்லாகவே குச்சி கிழங்கு தான். இந்த போருக்கு தான் பிளான் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் இதில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னுட்டாங்க. தண்ணி ஊற்றிட்டுருக்கு முன்னாடி. இப்போ தான் மோட்ரு போட்டிருக்கேன். நாலரை மணிக்கு தண்ணியோட ப்ரெஷரு எந்த அளவுக்கு ஊற்றுது பாருங்கள். ஒன்றேகால் டெலிவரி ஃபுல்லாகவே வந்து ஊற்றிட்டுருக்கு. இந்த குட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டாயிரம் லிட்ரு ஸ்டோரேஜ் பண்ணலாம். அந்தளவுக்கு குட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் தார்பாலின் சீட் போடல, நாளைக்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேனல் ஃபுல்லாகவே பேனசோனிக் ஆங்கர் தான். ஐநூற்றி ஐம்பது வாட்டு விவோசி வந்து ஐம்பது புள்ளி ஜீரோ ஆறு வோல்ட் வரும் இந்த பேனலுக்கு. ஒயர் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரிங் ஹோஸ் போட்டு டேக் அடித்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எல்லாமே எதுவுமே ஒயர் வந்து விசிபிளாகவோ இல்லை வெளியே வந்து தொங்கிட்டோலாம் இருக்காது. ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணியாச்சு எல்லாத்துக்கும். மோட்டார் ஆயிரத்தி எழுநூறு what BLDC, எட்டு நூற்றி பத்து மீட்ரு, வாட்ரு பத்தாயிரம் லிட்ரு மேக்ஸிமம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா இதனோட வெயிலை பொறுத்து தண்ணி டிஸ்சார்ஜ் இருக்கும். இவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு குறைஞ்சது ஒரு ஆறு டு எட்டாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு. D C array junction box two in one out, twenty five amps D C M C breaker. Cable ஃபுல்லாகவே மேலேயே விட்டுருக்கோம். பைப்பும் இந்த லென்த் அப்படியே போய்கிட்டு இருக்கு கீழே வரைக்குமே. இவங்களுக்கு சிங்கிள் பேஸ் லைனும் இருக்குது. இருந்தாலும் விவசாயம் பண்ணுறதுக்கு தோட்டக்கலை இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால சோலார் போட்டுட்டாங்க. இங்கே த்ரீ பேஸ் இருக்குது, அங்கே பக்கத்தில் பிரச்சனைன்றதுனால அங்கேயும் எடுக்கலை. ஃபுல் அண்ட் ஃபுல் சோலாரே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போது இன்னும் கொஞ்ச நாள் அந்த போருக்கு கேட்டிருக்காங்க. என்னோடய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அந்த போருக்கு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் கூட தான் வரும். என்ன ரீசன் அப்படின்னா அந்த ஐநூறு அடிக்கு வந்து ஒயர் ப்ளஸ் பைப் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. நார்மலாக பக்கத்துலேயே போட்டு மேலே எடுத்து கொடுப்போம். சில ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கோம். மேட்டில் வந்து இவ்வளோ தூரத்தில் நாலு பேனல் தண்ணி தண்டது ரொம்ப ரிஸ்கியான விஷயம். தொள்ளாயிரம் அடியில் போர்வெல் இங்கேருந்து ஐநூறு அடி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா கவர் பண்ணுற அந்த பொசிஷனையும் என்ன செட்டப் மாற்றிருக்கோம் அப்படின்றது எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம் நிறையவே. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு இது போதுமான தண்ணியாக இருக்கும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு அஞ்சு வருஷமாக தண்ணி வாங்கி குடிச்சிருக்காங்க. ரெண்டாவது வெளியில இருந்து ரொம்ப தூரத்தில் போயிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த ஒர்க்கை பண்ணியிருக்காங்க இவங்க. போர் போட்டு தண்ணி இல்லை அப்படின்ட்டு பக்கம் சுற்றி எல்லாமே ஆப்போசிட்டு. ஓகே, நல்லபடியாக விவசாயம் பண்ணாங்கன்னா சரி. Okay, bye.